வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்க, 1 லிட்டர் பால் இருந்தால் போதுங்க, சப்பாத்திக்கு ஒரு அருமையான sidedish ரெடி பண்ணிடலாம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம ஹோட்டலையே மறந்துடுவோம், அதை விடவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் 1 லிட்டர் பாலை சேர்த்துக்கிறேன். ஆவின் பால் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பால் வேணாலும் எடுத்துக்கோங்க. பாலை நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த ஜூஸை உள்ளே சேர்த்துக்கலாம். ஜூஸு சேர்த்தோன்னே அந்த பொங்கி வரதெல்லாம் அடங்கிருச்சு பார்த்திங்களா? பால் திரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கும்போது தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதை நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டுற துணி வந்து நல்லா க்ளீனாக இருக்கணுங்க. நல்லா ஒயிட்டான கிளாத்தாக இருக்கணும். புது துணியாக இருந்தால் சுடு தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வடிஞ்சிட்ருக்குது. தண்ணி வடித்து எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். யூஸ்வலாக இது ரன்னிங் வாட்டரில் நனைச்சி எடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக டம்ளரில் எடுத்து ஊற்றுறேன். இப்படி துணியை நல்லா மடித்து விட்டு கையில் புழிஞ்சு எடுக்கும்போது தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிரும். அப்புறம் இதை அப்படியே அதில் வச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி இஞ்சி பூண்டு நுணுக்கிறதுக்கு உரல் வச்சுருப்போம்ல, அது மேலே வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணால் போதும்.
பாருங்கள், பிரித்தோடனே நமக்கு ஒரு அருமையான பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. அது வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக. இப்போ இதை நம்ம தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெரிய பீஸாக வேணுமா சின்ன பீஸாக வேணுமா அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஹோம்மேட் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மசாலா செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், சீரகத்தூள். அப்புறம் வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன் ஸ்கொயர் ஷேப்பில். அப்புறம் தாளிக்கிறதுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் கொஞ்சம். தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு, அரை தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தயிர் கடைஞ்சி வச்சுருக்கேன். அரை தக்காளியை அரைச்சிக்கலாம், அரை தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஏன் இப்படி செய்கிறது அப்படின்னாக்கா, அப்போ தான் நம்ம குழம்புல சேர்க்கும்போது பன்னீர் கரைஞ்சி போகாமல் இருக்கும். அப்படியே சேர்த்துட்டோம்னா நம்ம குழம்புல கொதிக்கும்போது எல்லாம் ஒன்றோட ஒன்று கரைஞ்சிரும். ஃபஸ்ட்டு சட்டியில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் எண்ணெயில் வேக வேக எல்லாம் நல்லா பிரிஞ்சு தனித்தனியாக வந்துடும்.
அவ்வளோதான், பன்னீர் பொரிஞ்சாச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ண ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தனியாக வச்சிடலாம். இப்போ மீதி இருக்கிற எண்ணெயில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அரை தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப நல்லா வதங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடலாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா கிளறி வரட்டும், பச்சை வாசனை போகணும். இப்போ அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், சீரகத்தூள். சீரகத்தூள் மட்டும் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கலாம். இப்போ மிக்சி கழுவுன தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசனை போக வெந்துருச்சு.
இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற தயிரை சேர்த்துடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. பச்சை வாசனை எதுலேயுமே இல்லை. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ உப்பையும் செக் பண்ணிக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ண குடமிளகா, நம்ம க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் எல்லாத்தையும் பச்சையாகவே சேர்த்துக்கலாம். ரெண்டையும் பச்சையாக போடும்போது நமக்கு அதில் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கேப்சிகமும் வெந்துடக்கூடாது, ஜஸ்ட்டு ஒரு கொதி வரட்டும். கடிக்கும்போது க்ரன்ச்சியாக இருக்கணும். அப்போ தான் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அந்த டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். இப்போ கசூரி மேத்தி இருந்ததுன்னா போடுங்க, இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி. அப்புறம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, ஸ்டைலில் pannirmasala ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஹோட்டல் சுவையில் தாங்க இருக்கும். இதை செஞ்சு சாப்பிடும்போது ஹோட்டலுக்கு போகணுங்கிற எண்ணமே வராது. இப்படி நல்லா சாஃப்ட்டு சப்பாத்தியோட pannirmasala வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். Thank you.